அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் என் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று ஒவ்வொரு கிறிஸ்தவரும் கேட்கும் ஒரு முக்கியமான கேள்வியைப் பற்றி பேசப் போகிறோம். நான் தேவனுடைய குரலை எப்படி கேட்பது? அது ஒரு உணர்வா? ஒரு எண்ணமா? ஒரு அடையாளமா? அல்லது வேறு ஏதாவது தானா? தேவவசனம் இதை பற்றி என்ன சொல்கிறது என்றும், நாம் எப்படி தேவனுடைய குரலை கேட்பதில் வளரலாம் என்றும் பார்க்கலாம். முதலாவது, தேவன் தமது வார்த்தையின் மூலம் பேசுகிறார். தேவன் பேசும் முதன்மையான வழி பைபிள் ஆகும். 2 தீமோத்தேயு 3:16-இல் வேதவாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் தேவனுடைய குரலை தெளிவாக கேட்க விரும்பினால் அவரது வார்த்தையில் அதிக நேரம் செலவிடுங்கள். சில நேரங்களில் நாம் ஆகாயத்திலிருந்து ஒரு குரல் கேட்க காத்திருக்கிறோம். ஆனால் தேவன் ஏற்கனவே வேதத்தின் மூலம் பேசிவிட்டார். நீங்கள் பைபிளை படிக்கும்போது, கர்த்தாவே, இன்று நீர் என்னை என்ன கற்றுக்கொள்ளச் சொல்லுகிறீர் என்று கேளுங்கள். இரண்டாவது, பரிசுத்த ஆவியின் மூலம் தேவன் பேசுகிறார். யோவான் 16:13-இல் பரிசுத்த ஆவி நம்மை எல்லா சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. தேவன் சமாதானம், கண்டிப்புணர்வு அல்லது வழிநடத்துதல் மூலமாக பேசலாம். ஆனால் அது ஒருபோதும் வேதத்துக்கு விரோதமாக இருக்காது. ஒரு எண்ணம் அல்லது வழிநடத்துதல் உங்களை அன்பு, கீழ்ப்படிதல், தாழ்மை, சத்தியம் ஆகியவற்றிற்கு தூண்டினால் அது தேவனிடமிருந்து வந்ததாக இருக்கலாம். மூன்றாவது, ஜெபமும் அமைதியும் மூலம் தேவன் பேசுகிறார். சங்கீதம் 46:10-இல் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனென்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. சில நேரங்களில் நாம் மிக அதிகமாக பிஸியாக இருப்பதால் அல்லது கவனச்சிதறால் தேவனுடைய குரலை கேட்க முடியாமல் போகிறது. அதனால் ஒரு அமைதியான நேரத்தை உருவாக்குங்கள். மொபைல் இல்லை, சத்தம் இல்லை, நீங்கள் மற்றும் தேவன் மட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள், தேவன் உங்களிடம் முன்பு எப்படி பேசினார்? நாம் அனைவரும் சேர்ந்து விசுவாசத்தில் வளருவோம்.